ரமலான் பண்டிகையை முன்னிட்டு திருச்சியில் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்ட இஸ்லாமியர்கள். ஒவ்வொரு ஆண்டும் இஸ்லாமியர்கள் Ramzan பண்டிகைக்கு முன்பு ஒரு மாத காலம் நோன்பு இருப்பது மரபு. நோன்பு காலத்தில் இஸ்லாமியர்கள் விடியலுக்கு முன்பாக உணவு சாப்பிட்டு விட்டு பிறகு சூரியன் மறையும் வரை உணவு உண்ணாமலும் தொண்டையில் எச்சில் கூட விழுங்காமலும் மிக கடுமையான நோன்பு இருந்து ரமலானை கொண்டாடி வருகின்றனர். இந்த ஆண்டு ஈகை திருநாள் எனப்படும் ரமலான் பண்டிகை இன்று கொண்டாடப்படும் என தமிழ்நாடு அரசின் தலைமை ஹாஜி அறிவித்தார். அதன்படி இன்று அதிகாலையில் இஸ்லாமியர்கள் சிறப்பு ரமலான் தொழுகையில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். அதன்படி திருச்சி தென்னூர் உழவர் சந்தை மைதானத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இதேபோல் திருச்சி மரக்கடை பகுதியில் உள்ள அரசு சையத் முதுஷா மேல்நிலைப் பள்ளியில் இஸ்லாமிய பிரச்சார பேரவை மற்றும் தமிழ்நாடு Muslim முன்னேற்ற கழகம் சார்பில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் இணைந்து சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். மேலும் புத்தாடைகள் அணிந்து சிறப்பு தொழுகையில் பங்கேற்று ஒருவருக்கு ஒருவர் கட்டித் தழுவி அன்பை பரிமாறிக்கொண்டு மகிழ்ந்தனர். இதேபோல் திருச்சி கோட்டை ஸ்டேஷன் ரோடு பகுதியில் அமைந்துள்ள கபூர் பள்ளிவாசல் ஈத்கா மைதானத்தில் பள்ளிவாசல் நிர்வாகி ஜனாப் அப்துல் ஹமீது தலைமையில் ரமலான் பெருநாள் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இந்த சிறப்பு தொழுகையை மௌலானா ஃபாஜில் முகமது மொய்தீன் அன்வாரி நடத்தி வைத்தார். இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர்.
உலகெங்கும் வாழக்கூடிய ஒட்டுமொத்த Muslim சமூகத்திற்கு ஈகை ஃபித்ருடைய ரம்லான் நல்வாழ்த்துக்களை இந்த நேரம் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு மாத காலம் இறைவனுடைய கட்டளையை நோன்பு என்ற இந்த நோன்பை Muslim சமூகம் பசியாக இருந்து பட்டினியாக இருந்து இந்த நோன்பை Muslim சமூகம் இன்றைய தினம் நிறைவேற்றிருக்கிறது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் நோன்பு கொண்டாடும் பொழுது ஏழை எளிய மக்களுக்கு ஃபித்ர் என்ற ஏழைகளுக்கு வழங்கக்கூடிய உணவை வழங்கிவிட்டு நீங்கள் பெருநாள் திடலுக்கு சென்று இறைவனை தொழுக வேண்டும் என்ற கட்டளையை இன்றைக்கு இந்த சமூகம் நிறைவேற்றியிருக்கிறது. இந்த நேரத்தில் எங்களோடு இணக்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற அத்தனை சமூக மக்களுக்கும் நாங்கள் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்திருக்கிறோம். ஒட்டுமொத்த Muslim சமூகம் எந்தவிதமான இன்னல்களுக்கும் ஆளாகாமல் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று இறைவனிடம் ஒட்டுமொத்த Muslim சமூகம் பிரார்த்தனை செய்திருக்கிறது, துவா செய்திருக்கிறது. இந்த நாளில் Muslim சமூகம் ஒட்டுமொத்த தீமைக்கு எதிராக, பல்வேறு குற்றங்கள் நடைபெறுவதற்கு எதிராக இந்த நாடு அமைதியாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் பிரார்த்தனை செய்திருக்கிறோம். இந்த நாளை இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை சமூக மக்களும் இந்த சமுதாயத்திற்காக வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நாங்கள் நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த சமூகத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய, அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு எதிராக நாங்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்திருக்கிறோம். இந்த பிரார்த்தனைகள் மூலியமாக நாளை நன்மையை எதிர்பார்த்து இந்த தேசத்திற்காக, இந்த நாட்டிற்காக தீமைக்கு எதிராக நாங்கள் தொடர்ந்து போராடுவோம்.
இஸ்ரேல்.
குறிப்பாக பாலஸ்தீன மக்களுக்கு Muslim சமூகம் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்திருக்கிறது. அநியாயமாக ஒரு நாட்டை ஆக்கிரமித்து கொண்டு அதிபயங்கர தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிற இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் பிரார்த்தனை செய்திருக்கிறோம். இந்த சூழலில் இந்த பண்டிகையை கொண்டாடக்கூடிய அத்தனை Muslim சமூகத்திற்கு, ஒட்டுமொத்த சமூகத்திற்கு இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். நன்றி. என் பேர் முகமது ரஃபீக், தமிழ்நாடு Muslim முன்னேற்ற கழகத்துடைய தலைமை கழக பேச்சாளர்.